நான் பனங்கா சூப்பரா நம்பர் ஒன்னா வர்றோம், முதலாம் இடம். அதாவது பனங்கா வெள்ளையாகம் வரைக்கும் சோப்பு முடிப்போம். ஆனா கடைசியா சொன்னாங்க பனங்கோட்டை சூப்பியா, எனக்கு ஒரு அசிங்கமா போச்சு.
Feel good because it's not so hot the climate, so I'm okay.
பாருங்க, பதநீர் வந்திருக்குது. பதநீர் குடிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் ஆவலாக நிற்கணும்ண்டு. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பொன்னாலைன்ற இடத்துல நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், ஈழத்தின் கற்பகதர் என்று சிறப்பாக அழைக்கப்படுற பனை திருவிழா இன்றைக்கு நடக்குது. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு திருவிழா. நிறைய பேர் வந்து பனை மரங்களை வளர்க்கணும். பனை மரம் மட்டும் இல்லாமல் அனைத்து மரங்களையுமே வளர்க்கணும். பனை மரத்தின் பயன் எல்லாரும் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பனை மரத்தின் எந்த பாகத்தை எடுத்தாலும் அதை ஒரு பயனை தந்து கொண்டு தான் இருக்கும். இன்றைக்கு வந்து அந்த நொங்கு திருவிழா எப்படி நடக்குது, நொங்கு திருவிழான்னு சொல்லினோம், பனை திருவிழான்னு சொல்லுவோம். இன்றைக்கு அந்த நொங்கு திருவிழா எப்படி நடக்குன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பறை அடிக்கிறேன் ஊரவரே, நல்ல பார்த்திபன் தலை ஊரவரே. பறை அடிக்கிறேன் ஊரவரே, நல்ல பார்த்திபன் தலை ஊரவரே. பொய் சொல்லி பறைய அடிக்கவில்லை, நல்ல மெய் சொல்லி அடிக்கிறேன் ஊரவரே. பொய் சொல்லி பறைய அடிக்கவில்லை, நல்ல மெய் சொல்லி அடிக்கிறேன் ஊரவரே.
தன்னன்னா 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 தன்ன தன்னன்னா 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 தன்ன தன்னன்னா தன்னன் தன்னன்னா. கட்டப்பறை தனை கொட்டி கொட்டி நல்ல கட்டளை தப்பாமல் செப்பிடுவேன். கட்டப்பறை தன்னை கொட்டி கொட்டி நல்ல கட்டளை தப்பாமல் செப்பிடுவேன். உள்ளவாறே சொல்லிடுவேன், ஊரில் உள்ளதை தந்தால் கொண்டு செல்வேன். உள்ளவாறே சொல்லிடு, ஊரில் உள்ளதை தந்தால் கொண்டு செல்வேன். தன்னன்னா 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 போடு தன்னன்னா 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 தன்ன தன்னன்னா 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 தன்ன தன்னன்னா தன்னா தன்னன்னா.
ஒரு பகுதி மக்கள் அவதானிப்பதற்கு பனை வளத்துடன் நம்மை இணைத்து அதிக வருமானம் ஈட்டுவதற்கு முழு வினைத்திறனையும் செலுத்தி வந்தாலும் நிலப்பிரபுக்கள் நிலத்தில் உள்ள பனை வளத்தை பயன்படுத்துவதால் அதிக அறவீடுகள் பணம் சுரண்டப்படுவதாலும் பனை வளத்தை நம்பி மக்களின் வாழ்க்கை தரம் மாறவில்லை. இதனால் தான் இத்தொழிலாளர்கள் உற்பத்தியாளர்களை கூட்டுறவு அமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி.
என் சுந்தரலிங்கம் சுபாசினி.
நீங்கள் என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, என்ன பொருட்கள் வச்சிருக்கீங்க,
நாங்கள் பனைசார் உற்பத்தி இது
அதில் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
ஆனால் பனை ப பனை அறுதி கொண்டு போகுது. பனையை பற்றி எங்களை முன்னோர் எங்களுக்கு சொன்ன மாதிரி இல்லை, நாங்கள் அதை பயன்படுத்தவும் இல்லை. உண்மையிலேயே இயற்கையாக கிடைக்கிற பனை பொருளை நாங்கள் எடுத்து பாவிக்கிறதும் இல்லை. அரிசி அது இது கோதுமைமா அந்த இது இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் க மர பனை மரத்தில் இருந்து ஒரு பதநீர் எடுத்து அதுக்கான ஜூஸ் தயாரித்து அதை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பனங்கட்டி வெல்லம் செய்கிறோம். பனங்காயில் பனங்களி செய்கிறோம். ஓலையில் இங்கே பாருங்க பெட்டி கடம் சுளகு முன்னர் பாவிச்சாரு என்ன கொட்டைப்பட்டி என்று சொல்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம். எல்லோமே எல்லாமே ஒரு இயற்கையான இதுதான் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பாருங்கள் அந்த சுளகு அந்த தட்டு சுளகு எல்லாம் எடுத்தால் எங்களோட எங்களோட அம்மாக்கள் செய்து காட்டினவே நாங்கள் ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு செய்து காட்டுறது. இதில் புட்டு கொத்துறதோ இல்லை, அலுமினியத்துலேயும் பிளாஸ்டிக்லேயும் தான் செய்து இங்கே வருத்தத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் முன்னோர் செய்ததை பயன்படுத்தாமையே போய்கொண்டிருக்கிறபடியினால் நாங்கள் வேறு வேறு நிறுவனங்கள்ட்ட எடுத்து இதை மேலே மேலே கொண்டு வரணுமென்றதுக்காக எல்லாம் செய்து கொண்டு வர்றோம். ப ப பனையிலேருந்து பனம் பாருங்க, பனை மரத்துலேருந்து புழுக்கொடி கிழங்கெடுத்து புழுக்கொடியல் மா ஒடியல் மா புழுக்கொடியல் மா பனாட்டு பனங்கட்டி அப்படி எல்லா இதுவும் செய்து கொண்டு வர்றோம்.
இதை பெட்ரோல் பெற்றுக்கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்வது
என் நம்பர் எங்களோட நம்பர் இருக்குது சைபர் எழுபத்தேழு இருபத்தஞ்சி முப்பத்தாறு அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு.
சொல்லுங்க.
ஆ சரி. இதுல.
இந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் இலகுவாக ஏறுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இதை செய்திருக்கணும். இந்த கஷ்டப்பட்டு ஏற தேவையில்லை, இலகுவாக இதில் இதை பயன்படுத்தி வந்து பனை மரத்திலே ஏறலாம். இங்கே பாருங்க, ஈச்சமரம் எப்படி காய்ச்சிருக்கண்டு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போக ஈச்சம்பழ காலம். அப்பா நல்லா தான் காய்ச்சி தள்ளி விட்டுருக்கு ஈச்சமரம்.
நாங்கள் அந்த பணம் தொழில் செய்கிற ஆட்களுக்கு நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இருந்த நாங்கள் ஐயாமர் உங்களோட பேர் சொல்கிறோம் வாங்கோ, உங்களை கௌரவிக்கிறதுக்காக தான் நாங்கள் எங்களால் இயன்ற ஒரு சிறிய ஒரு நினைவு சின்னத்தை உங்களை தர்றதுக்கு வலிக்கிறோம்.
இது எங்களுடைய பனம் தீவு, இது எங்களுடைய பனம் சோலை, எங்களுடைய மூதாதையரின் மூச்சு காத்தால் உருவான உயிர்கள். இங்கே பறந்திருக்கிற அனைத்தும் எங்கள் மூதாதையரின் சொத்து. இந்த மூச்சு காத்து எங்களுடைய மூதாதையர் மூச்செடுத்து விட்ட காற்று. இந்த மண் எங்கள் மூதாதையர் நடந்து திரிந்து பாடி ஆடிய திடல். எங்கள் பனந்தீவு. ஓ, இது பசுந்தீவு.
இந்த பனைகளுக்கு தெரியும் எங்கண்ட சந்ததியை பற்றி. இந்த பனைகளுக்கு தெரியும் எங்கண்ட மூதாதையர் பற்றி. இந்த மண்ணில இருக்கிற பூச்சி புழுவில இருந்து
இதுதான் எங்களுடைய கடமை. இதை பாதுகாக்கிறது தான் எங்களுடைய கடமை.
எங்களுடைய தீவை சுற்றி பல தீவுகள் மாறிவிட்டது. எங்களுடைய பனம் தீவை சுற்றியுள்ள பனம் தீவுகள் பல மாறிவிட்டன. பனைகளே இல்லை, பனைகளே இல்லை, பனம் பழங்களே இல்லை. வேறு வேறு பழங்கள், வேறு வேறு உற்பத்திகள், வேறு வேறு மோகம்.
அங்கு வாழ்ந்த மனிதர்களின் ஆசைகளுக்காகவும் நாகரிக மோகத்தாலும் தீவுகள் எல்லாம் சின்ன பின்னமாகி போட்டது. அண்ணா, உங்கள்ட தீவும் அப்படி போயிருமா?
எங்கட தீவுகளை அப்படி போக நாங்க விடக்கூடாது. இதுதான் உண்மையான சொத்து, இதுதான் உண்மையான செல்வம் என்று எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேணும். எங்கட மூதாதையரங்களுக்கு சொல்லி தந்தது போல சொல்லிக் கொடுக்க வேணும். பனையே எங்கள் வாழ்வு, பனையே எங்கள் வளம்.
இந்த பனையை விட்டா எங்களுக்கு என்னென்ன அவர தேவை? எல்லாமே எங்கட வாழ்வே இந்த பனைக்கு அடியில தான் அண்ணா.
ஏய், நீ யாரு? நீ எங்க இங்க வர? யாரு?
இங்க வந்த நீ?
நிறைய பார்க்க வந்தேன்.
அப்பா
என்ன செய்றீங்கன்னு பார்க்க வந்தேன்.
வா.
இந்த எறும்பு மிக்கிற சாமான்களை தான் நீங்க பா
எறும்பு எங்களுடைய
சும்மா எல்லாத்தையும் எப்ப பார்த்தாலும் இதுகளை கொண்டு வந்து எதையாச்சும் செய்யறதான் உங்களோட வேலை.
நீங்க என்ன சொல்ல
என்ன என்ன செய்றீங்க இதுல?
இது எங்களுடைய படைப்பு, பனையுடைய உற்பத்திகள் அவரையும்.
இப்ப எல்லாம் இந்த காலத்துல இதை வச்சு செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
இந்த காலத்துல இல்ல, எந்த காலத்திலையும் இதை செய்யலாம்.
தேவையில்ல வேலை செஞ்சு நாங்க இங்க வந்த கடலுக்கு குளிக்க வந்த இடத்துல இந்த பிரச்சனை.
எங்கள் முன்னோர் தந்தது எங்களுக்கு இது.
இது தேவையில்லா வேலையா? இது தேவையில்லா வேலையா?
என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலையை வச்சு என்ன செய்ய போறீங்க?
சொல்லுங்க, தேவையில்லா வேலையா?
இது என்ன தேவையில்லாத வேலையா சொல்லுங்க.
யாராவது
இப்ப எல்லாம்
இதுல எவ்வளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அண்ணா?
என்ன சத்து இருக்கு சொல்லுங்களேன்.
யாரா சொல்லுங்களேன் ஒரு ஆள். இந்த பனையை பற்றி யாரா சொல்லுங்களேன். இதுல என்ன இருக்கு? இது பாதுகாக்கப்பட
யாருக்கும் தெரியாது, தெரியாத வேலையை செய்யாதீங்க. நீங்க புதுசா ஒன்றும் கொண்டு வராதீங்க.
தெரியாத உங்களுக்கு
தம்பி,
நாங்க
கண்ண பேருக்கு தெரியும்.
நாங்க கஷ்டப்பட்டு மாத்தி கொண்டு வரோம். நீங்க புதுசா கொண்டு புதுசா கொண்டு
இது புதுசு இல்ல.
அண்ணா, அண்ணா,
இவர்தான் எங்களை boss. இவர்தான் எங்களை.
அண்ணா, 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 கண்ணாடி
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாருங்க, பாருங்க.
இங்க இவ்வளோ வெயில் அடிக்குது. இத பூட்டிட்டு நிக்கிறதா உங்களுக்கு பெரிய விஷயம் சொல்றீங்களே. இந்த காத்து எங்க உடம்புல படம் வேணுமாடா?
ஏசி போடுவோம்டா நாங்க. ரோட்டு முழுக்க போடுவோம். காத்து ஏசி என்ன? இங்க வாரு நான்.
இருக்குது.
எவ்வளவு பெரிய ஃபேன் போட்டு இருக்கு தெரியுமா? பூனை இருக்குல்ல, காத்து காத்து கரண்ட் கரண்ட்.
இதுக்குள்ள பாருங்கடா, என்ன ஏசியா ஃபேனா இருக்குது, எல்லாம் இயற்கை காத்து.
இயற்கை காத்து, நல்ல சுவாசம்.
என்னதான் இருந்தாலும்
சொன்னீங்க.
அண்ணா
இங்க பாருங்க அண்ணா, பாருங்க.
ஆப்பிள் ஜூஸ் விற்க வந்த மூன்று பேரும் பனைய மரத்தை பிடிச்சு காட்டுவோம்.
அண்ணா பொறுங்க பொறுங்க. அண்ணா இங்க பாருங்க.
இல்ல
இங்க பாருங்க
வண்டியை பார்க்க தெரியுது,
சப்போர்ட். நான் ஒரு கேள்வி சரியா? இதுல இருக்கிறாங்கல்ல இளைஞர்கள், சரியா? எல்லாம் தண்ணி அடிக்கிறாங்கல்ல, கேப்போம். இவ கடைசியா அப்ப கல்லு குடிச்சேன்னு கேப்பமா? ஆறு நான் கையெத்துங்கடா, கல்லு குடிச்சேன்னு. ஆனா எல்லாரும் பியர் அடிச்சாங்களா?
அண்ணா இன்றைக்கு வந்ததை கண்டுபிடிக்கதான்.
ரெண்டாவது கேள்வி கேக்குறேன்.
அண்ணா கண்டுபிடிக்க வந்தாங்களா?
தேடி வந்தே கண்டுபிடிக்கதான்.
கல்லு குடிக்க வரல.
முன்னால வைன், சாராயம் எல்லாம்
காட்டுங்க. ஆனா இப்ப தெரியுது, வண்டியை பாருங்க, கொலஸ்ட்ரால் இருக்கு பாருங்க, போய் செக் பண்ணி பாருங்க. அண்ணா இப்போ கொஞ்சம் கொடிய பாருங்க, நாற்பது ஐம்பது
பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, எல்லா பொருளும் எறும்பு வைக்கிறது. எங்கடா புள்ள ஒன்று வைக்காது.
நஞ்ச அண்ணா, நஞ்சில மைக்காது, நஞ்சில மைக்காது, நஞ்சில மைக்காது.
இந்த ஆப்பிள் ஜூஸ் ஊர்ல உள்ள சின்ன கடையில இருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் இருக்கும், சரியா? நீங்க அதுல வச்சுக்கிற அந்த போத்தல் இருக்கு தானே, இது பனங்களி பனங்களி பானம். இந்த பனங்களி பானம்
வாசிங்களா நீங்க?
சரி, பனங்களி பானம் கைதடியில அந்த அம்மாச்சிக்கு முன்னால அந்த வட்டம் அந்த யாழிந்த அதுக்கு மட்டும்தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்ல, சரியா? அப்ப அதெல்லாம் பேணாததார் இதுல இருக்கிறார்கள் நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் இப்ப இதுல ரெண்டு ஒன்று ஆப்பிள் ஜூஸ் புள்ளி என்னன்னு என்னன்னு சொல்லலாம். அப்ப நாங்கள் புல விட்டுருக்கோம் தானே.
அவர்ட்ட கேள்வி சரிதானே?
இது இன்னும் ஒன்று, நிறைய இடத்துல இந்த கருப்பணி காய்ச்சுற சங்கங்கள் நிறைய இருந்தது. சரி, கருப்பணி காய்ச்சுற சங்கங்கள், கருப்பணி காய்ச்சுற இடங்கள் நிறைய இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் இருந்த இடம் யாருண்டாலும் சொல்லட்டுமா?
நீங்க எங்கடியா கண்ணாடி போட்டுக்காதீங்க.
இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம போயிட்டுது. எங்கட இந்த தீவுக்குள்ள வச்சுக்கிற ஒருத்தர் உள்ள வராதீங்க. நாங்கள்
சரி, இன்னும் ஒன்று உங்கள்ட்ட இந்த ரிசோர்ட் இருக்கு தானே, இந்த ரிசோர்ட் இருக்கு தானே, இந்த ரிசோர்ட்டை தவிர இந்த பனங்கல், ப- பனம்பாணி, கருப்பணி, மற்றது கைதடி, அதையும் விட்டுட்டு சரியா, வேற யாரும் இந்த கல்லை அல்லது இந்த பனம்பாணிகளை அல்லது இந்த பினாட்டுகளை ப்ரொடக்ட் பண்ற ரெண்டு கம்பெனியை சொல்லுங்க. ரெண்டு நபர்ட்ட ரெண்டு நபர்ட்ட பேரை சொல்லுங்க.
இந்த சேத்துல முளைக்கிற செந்திர மாதிரி இது ரெண்டு மூணு ஐட்டங்கள் அங்க இருக்கு, நல்லா வளர்ந்து போய் விடுங்கண்டா, பெருசா கணக்கு வரப்போகுது.
இல்ல சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க, இது ஆக்கள் தெரியட்டும், சொல்லுங்க பாபு. இல்ல, அந்த அடிப்படை அறிவோட வாங்க.
இங்க பாருங்க, இப்ப பாருங்க.
ஆ, ஒன்று, அண்ணன் செய்யறாரு. வேற வேற யாரும்
அண்ணா, இவையிலெல்லாம் வந்தது இந்த Facebookல போட்டோ போடுவீங்க, நாளைக்கு வேற வேலை.
மற்ற யூடியூப்ல போடுவோம்.
பாதுகாக்க போறேன்னு நினைக்கிறீங்க. போங்க, நாளை வேற வேலை.
இங்க பாருங்க.
நாங்க போக மாட்டோம்.
நீங்க அப்படியே அந்த பேக்கெல்லாம் கண்ணாடியும் கொண்டு கொண்டு
இல்ல எல்லாரும் வந்து அண்ணா அண்ணா பனையோட வாழ்ற சமூகத்தை இப்படியே வச்சிருக்க போயினோம். அவ்வளவுதான். வந்து டூர் மாதிரி எங்களை பார்த்து ரசிச்சுட்டு போறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு வேலை ஒண்ணு நடக்க போறதில்ல.
கண்ட இடத்துல போயிடலாம், அதை போட்டுக்கொண்டு எல்லா இடத்துலயும் ஆக்களை கீறுதான்.
பனை அழிச்சாக்கள்.
உங்களை மாதிரி ஆக்கள் தானே பனை அழிச்சாக்கள்.
இந்த ஓலப்பாயில இருக்கிறவனுக்கு எல்லாம் இந்த இயற்கையும் அதில் உள்ள விஷயங்களும் தெரிஞ்சு வந்தான் இருக்கிறான். மற்றாக்களுக்கு தெரியல, இல்லாட்டி அதை பழகட்டுமாப்பா.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நீங்க எல்லாம் வந்து மாத்த பாக்குறீங்க. இது ஸ்டைல் ஸ்டைல் எல்லாம் சொல்லி மாத்த பாக்குறீங்க.
நாங்க மாத்திரை கதார்த்தம் கேக்குறீங்க பாருங்க, எவ்வளவு அழகா கண்ணாடி போட்டு பாருங்க.
அண்ணா கண்ணாடி போடுறவனெல்லாம்
எங்க ஐட்டத்தை ஒவ்வொரு
இந்த கண்ணாடி பெற்றவங்க
இங்க இங்க ஐயா கதையை கேளுங்க எல்லாரும். ஐயா கதையை கேளுங்க.
நானும் இதில இருந்து படிச்சு
ஐயா ஐயா
வயது எழுபத்தி ஏழு. நான் ராமலிங்கம் மாஸ்டர் கூடம் இருந்து படிச்சு நொங்கு குடிச்சு தான் இங்கிலீஷ் பாட்டு பாடி படிக்கிறாங்க.
நொங்கு குடிச்சு இங்கிலீஷ் பாட்டு படிக்கலாம்.
இங்கிலீஷ் பாட்டு பாடமாக்கி ஆயிரம் ரூபாய் பிரைஸ் எடுத்துறாங்க. என்னடா அதை முதல்ல அறுபத்தஞ்சாம் ஆண்டு படிச்சேன், இப்போ எழுபத்தி ஏழு வயது. அது I wandered lonely as a cloud நான் முகில போல அலைந்து இதை இது குடிச்சு குடிச்சா படிக்கிறாங்க. I wandered lonely as a cloud, the clouds and highs of waves and hills. When all at once I saw a crowd, a coast of golden daffodil, beside the lake, beneath the tree, fluttering and dancing in the breeze. Continuous as a star, the shining twinkle on the Milky Way, the straight and never ending line, along the margin of a bay, ten thousand so I at a glance, so they speckly run. The waves beside and down, but they outdid the sparkling waves in glee. A poet could be such a joke and company. I gazed and gazed, but little thought. அப்படியே எங்களுக்கு நூறு வசனம் அமெரிக்க போய் தான் சாந்தின்னு சொல்லி படிச்சாங்க.
அண்ணா பாத்தீங்களா, வாழ்வியலுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. பனைக்கு கீழ இருந்து நாங்கள் இங்கிலீஷ் படிக்கலாம்.
எழுபத்தேழு வயது, பதினாறு வயதுல படிச்ச கல்வி விக்டோரியா காலேஜா படிச்சாங்க.
நன்றி.
நீங்க சொன்னீங்க இந்த பனை சார்ந்த விஷயத்தை பயன் பயன்படுத்தி இங்கிலீஷ் படிக்கலாமா?
படிக்கலாம். இப்ப பாருங்க, நாங்க
நான் சொல்றேன், நான் சொல்றேன். இங்க நான் பனங்கா சூப்பரா நம்பர் ஒன்னா வரும், முதலாம் இடம். அதாவது பனங்கா ஒல்லியாக வரைக்கும் சோப்பு முடிப்போம். ஆனா கடைசியா சொன்னாங்க பனங்கோட்டை சூப்பியா. எனக்கு ஒரு அசிங்கமா
நாங்க எல்லாம் அப்படி லைன்ல இருந்து பணம் கொண்ட
அண்ணா, இப்ப
ஹேஷ்டேக் பண்ணுங்கடா, பணம் கொட்ட சூப்பிகள்.
போடலாம் தானே?
இன்றைய போடுவோம் நாளைக்கு.
நாங்களும் இந்த பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் நேற்று ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைகளை வச்சு, சின்ன சின்ன குட்டி பிள்ளைகளை எல்லாம் வச்சு மண்டதீவில இருந்து அல்லப்பட்டி வரைக்கும் நாங்களும் பனைமரம் நட்டு நாங்கள் நாங்களும் உங்களோட டீம் தான். இப்ப பாருங்க.
இதில் பாருங்க, எல்லாரும் பனாட்டு பொடியல் தேங்காய் சொட்டெல்லாம் சேர்த்து சாப்பிடணும்.
Tell me about the coconut and everything about that.
இவர்
Okay.
And I feel good. I feel good because it's not so hot the climate, so I'm okay.
So இவர் என்ன ஒரு ஆக்சுவலாக டூ டூ ஏஜென்ட் ஒரு ஸோ நாங்கள் வந்து இங்கே ஜஃப்னால டூர் செஞ்சிருக்கோம். ஸோ அவங்களெல்லாம் இவரை இன்வைட் பண்ணி நாங்கள் இங்கே வேற சொல்லி. ஸோ பல்மேரா இந்த ஃபெஸ்டிவலை வந்து பெருசாண்ட அவருக்கு இது என்னன்னு ஆனால் இது பார்க்க எனக்கு இதாக இருக்குதுன்னு சொல்லி வித்தியாசமாக இருக்குது.
தெரியாது.
அப்போ நாங்கள் கள்ளு குடிச்சிருக்கீங்களா?
You drink a toddy?
Uh, I tried it.
Did?
Toddy.
Ah, yes.
yeah, yeah, It's good. I like it. Yeah.
எப்படி இருக்கு மேடம்? எப்படி இருந்தது?
Uh, how you feel that uh, when you drink a toddy?
Good.
Good?
Good, good, good. It's a little strong, but I, I like it.
Yeah.
அதோட நல்லா இருந்தது. எப்படி இருந்தது?
Uh, compared to by uh, alcohol, how is which one is a good one? Alcohol or uh, toddy?
Alcohol, what type of alcohol?
Um, Arak.
Like arak. Arak. I, I love arak.
Arak.
Yeah, yeah, yeah. It's, it's nice.
So that's it. Thanks.
I like it. I like you like it. Where are you from? Argentina. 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 Okay.
Argentina.
Messi. Messi. Messi.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருந்த பனைமரத்து உற்பத்திகள் எல்லாம் நல்லா இருக்காம்னு சொல்கிறேன். சரி, வந்து நாங்கள் நாங்களும் அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம்.
குறுக்கான லைனில் வர
வன்னியில் இல்லாதான்
என்னென்றால் ஒடியலோட தேங்காய் சட்டி சாப்பிட வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் வரும். அங்கே பாருங்க, அதில் நொங்கு ஒட்டிடும். பனை திருவிழா.
எத்தனை நேரம் குடிக்கிறீங்க? எத்தனை நேரம் குடிக்கிறீங்க?
எப்போ குடிக்கிற தொடங்கினீங்க?
இன்றைக்கு தானோ இல்லாட்டி இதுக்கு முதல்ல குடிச்சிருக்கீங்களா? வேண்டி குடுக்கல, அதான் பிரச்சனை.
அப்படி ஜெல்லி மாதிரி இருக்காடா?
அதை விட நல்லா இருக்கு.
அதை விட நல்லா இருக்கா?
நொங்கு அங்கே இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இந்த பனைமரத்தில் ஏறி இறங்குறதுக்குரிய இயந்திரம், இலகுவாக ஏறி இறங்குறதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கணும். இந்த நொங்கு திருவிழாவுக்கு மேலேயே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கணும் வந்து. வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும்.
உடனே வீடியோ எடுப்பேன்.
இதில் பார்த்தீங்கள் என்றால் பனம்பழ ஜூஸ், பனம்பழ ஜூஸ் தானே அண்ணா? இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆ அந்த மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு உண்மையிலேயே. பனம்பழம் மாதிரியே இல்லை, அந்த அளவுக்கு சுவையா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்றால் கருப்பட்டி காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க பாருங்க பனங்காய் பணியாரம் ரெடி. பாருங்க அக்கா என்ன ஸ்டைலா போடுறாண்டு. இங்க பனங்காய் பணியாரத்துக்கு பாருங்க எல்லாரும் அடி உடையிறோம்.
அதானே
பாத்தீங்கன்னா அண்ணா வந்து இங்க எவ்வளவு எவ்வளவு பணம் பலாயிரம் கொண்டு வந்துட்டீங்க நீங்க பாத்தீங்களா?
வன்னி என்ன எல்லாருக்கும் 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 தான் எல்லாருக்கும் தான் அந்த மாதிரி
பத்து பேர் வந்து நாங்கள்
ஆ எந்த நாட்டுல இருந்து வந்த நீங்க அண்ணா?
நாங்கள் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறோம்.
லண்டன்ல இருந்து.
என் அண்ணா கனடாவில் நாங்கள் உங்களை பார்க்குறோம், நாங்கள் நல்லா படியாக செய்கிறீங்க.
வன்னி முழுக்க நடுக பாக்குறோம் நாங்கள். அந்த மாதிரி எடுப்பார்,
நன்றியா,
சூப்பர்.
அந்த மாதிரி சமையல் சாப்பாடு, இன்னும் ஊர் சாப்பாடு செய்து காட்டுவார் இவர்.
நல்லா சாப்பாடு, நல்ல சாப்பாடு சமையல். யா நன்றி, சந்தோஷம்.
நன்றி நன்றி.
மரவள்ளி கிழங்கு இவர் வந்து ஊர் சாப்பாடு எல்லாம் செய்து காட்டுறார்.
நிறைய யூடியூப் எல்லாம் மீட் பண்ணியிருக்கிறேன்.
சந்தோஷம். நல்லபடியா
நன்றி அக்கா.
அந்த மாதிரி உங்களோட சாப்பாடை பார்த்தா நாங்கள் சமைக்க பழகிறோம்.
செய்யுங்க இன்னும் தொடர்ந்து.
என்ன மற்ற அக்கா மாதிரி செய்யுதா?
சமையுங்க சமையுங்க, சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு சாப்பாடுகளை அதே வைஃபுண்டி ஒண்ட விட்டாக்கா, மற்ற வைஃபாக்கள் மாமியாக்கள் எல்லாம் நாங்கள்லாம்.
ஆ ஒரே என்ன. ஓகே ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி ஓகே, போடுவோம் போடுவோம்.
போடுங்க எங்களை யூடியூப்ல வருவோம். ஓகே.
ஓ இதில் பாருங்க பதநீர் வந்துருக்குது. பதநீர் குடிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் ஆவலாக நிற்கணும்ண்டு. பதநீர் வந்து உடம்புக்கு நல்லம். அவர் மட்டும் இல்லை, நானும் தான் அந்த பதநீர் குடிக்க போகிறோம். பதநீர் உடம்புக்கு நல்ல ஒரு சாமான்.
கொஞ்சம் கொஞ்சம் முக்காவாசி கொடுத்தீங்கன்னா எல்லாரும் குடிக்கலாம்.
கப்பால கொண்டு வாங்க வா திரும்ப.
இது என்ன சரியான பெரிய கப்பா இருக்குது.
இல்ல முக்காவாசி பதநீர்.
கப்பை வாங்கினேன்.
என்ன ஒரு இங்கே பாருங்க,
கப்பை திரும்ப கொண்டு வாங்க. வாய் வைக்காம குடிச்சிங்களா ஓகே, இல்லாட்டி கழுவிட்டு கொண்டு வாங்க திரும்ப.
சரி நடு.
கப்பை திரும்ப இந்த இடத்துலயே கொண்டு வந்து வைங்க வா.
இந்த பதநீரை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. முழுக்க குடிச்சு முடிஞ்சது காணாது, இனி தரமாட்டாங்க.